இப்போ அதிமுக ஆபீஸ் திறக்கிறப்ப வந்து பாத்தீங்கன்னா பொதுச் செயலாளர் edappadi palanisamy அவங்க நேர்ல போகல, வீடியோ கான்பரன்சிங் மூலமா திறந்து வச்சார். திடீர்னு என்னங்க கட்சி ஆபீஸை பார்க்க போறேன்னு டெல்லிக்கு போறாங்கிறது எல்லாத்துக்குமே ஒரு சந்தேகம். ஆனா அதிமுகனுடைய அடிமட்ட தொண்டர்கள் கருதுவது என்ன அப்படின்னா, ஒற்றுமையா எங்க கட்சி வந்து ஒண்ணு சேர்ந்துச்சு அப்படின்னாலே சோசியல் மீடியால இருந்து IT wing எல்லாமே வச்சு ரொம்ப பாருங்க, திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய சிபிஎம், விசிகா, தமிழக வாழ்வுரிமை கட்சி எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அவங்களே வெறுக்கிறாங்க. இப்ப விஜய் அவர்கள் ஒரு தனித்து நின்று ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜ் ஓட்டம் வாங்கிட்டாரு அப்படின்னா இந்த கூட்டணி கட்சிகளுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கும்.
இப்போ அதிமுக பிஜேபியோடு கிட்டத்தட்ட ஒரு கூட்டணி உருவா ஒரு உறுதியாகிற பட்சத்துல இங்கே வந்து ஆப்ஷன்ஸ் இப்போ விஜய்க்கான டோரும் க்ளோஸ் ஆகுது. ஏன்னா அவர் வந்து பிஜேபி அதிமுக போனதுனால தன்னுடைய கொள்கை எதிரியாக அங்க அறிவிக்கிறாரு. இதே நேரத்தில் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒருவேளை விசிகாவோ கம்யூனிஸ்ட் கட்சிகளோ மற்றவர்களோ அதிமுகவோட போகக்கூடிய அந்த வாய்ப்புகளும் தடைபடுகிறது.
ஆமா,
இப்போ இது இந்த இந்த ஏரியாவை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்ப எடப்பாடி அவர்கள் வந்து டெல்லிக்கு கிளம்பும் போது சென்னையில ஏர்போர்ட்ல என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் வந்து மக்கள் நலன் சார்ந்து பல பிரச்சனைகளை முன்னெடுத்து போய் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன், அதுக்காண்டி போறேன்னா சொன்னார். அது வந்த பிறகு சொன்னார்.
இல்ல அங்க வந்த பிறகு அங்க போயிட்டு
அதுக்கு போறதுக்கு முன்னாடி ஒண்ணு சொன்னாரு தெரியுங்களா? ஆஹ் அங்க வந்து அதிமுக ஆபீஸ் வந்து டெல்லியில ஓபன் பண்ணியிருக்கோம்.
ஆபீஸ் ஓப்பனிங்
இப்ப அதிமுக ஆபீஸ் திறக்கிறப்ப வந்து பாத்தீங்கன்னா பொதுச் செயலாளர் edappadi palanisamy அவங்க நேர்ல போகல, வீடியோ கான்பரன்சிங் மூலமா திறந்து வச்சார். வீடியோ கான்பரன்சிங் மூலமா திறந்து வச்சுட்டு இங்கேயே இருந்தவர் திடீர்னு என்னங்க கட்சி ஆபீஸை பார்க்க போறேன்னு டெல்லிக்கு போறாங்கிறது எல்லாத்துக்குமே ஒரு சந்தேகம். ஆனா அங்க போனோன்னே அமித்ஷாவை சந்திக்க போறப்ப ஏன் மூணு காரி மாறி போகணும்? டேட்டா போய் அமித்ஷாவை சந்திச்சு நீங்க போயிட்டே இருக்கலாமே,
அப்படின்னு நம்ம கேள்விப்படுறோம் அப்படின்னு கேள்விப்படுறோம். அது சிஎம் கூட அசம்பிளியில சொன்னாரு
ஏன் அது மாதிரி அவர் போகணும்? மூணு கார் ஏன் மாறி போகணும்? டேட்டா போய் சந்திக்கிறீங்க, மக்கள் நலன் சார்ந்து சந்திச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து சொல்றீங்க. ஆனா நீங்க டெல்லியில பிளைட்டை புடிச்சு நீங்க சென்னை வர்றதுக்குள்ள அவர் என்ன போடுறாரு ட்விட்டர்ல, என்டிஏ கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உறுதி அப்படிங்கிறாரு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு
அப்ப உங்களை கேட்டே முடிவெடுக்காம அவர் அந்த ஒரு போட்டோலே சொல்றாரு என்டிஏ கவர்மெண்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு. என்டிஏ கவர்மெண்ட்டுக்கு நீங்க சம்மதிச்சீங்களா இல்லையா?
அங்கிருந்து ஒரு செங்கல் திரு மூத்த முன்னாள் அமைச்சர் திரு செங்கோட்டையன் உருவப்பட்டிருக்கிறார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா?
அது கண்டிப்பா. ஏன் செங்கோட்டையன் அவர்களை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு எம்ஜிஆர் அவர்கள் கட்சி தொடங்கிய காலத்துல இருந்து இன்ன வரைக்கும் ஒரு அதிமுகவின் மூத்த உறுப்பினர். அவரை பொறுத்த வரைக்கும் அதிமுக தொண்டர்கள் எப்படி பாக்குறாங்க அப்படின்னா மிஸ்டர் கிளீன் இமேஜ் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் வந்து பாக்குறாங்க. அவர் மீதான பல்வேறு குற்றச்சாட்டுகள் அதெல்லாம் ஒரு பக்கம் தூரத்து வச்சிரும். பட் அதிமுக தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு மிஸ்டர் கிளீன் இமேஜா தான் வந்து பாக்குறாங்க. யதார்த்தமான உண்மையை வந்து இபிஎஸ் அவர்கள் வந்து புரிஞ்சுக்கணும்.
தேனி, ராமநாதபுரம், மதுரை, திருநெல்வேலியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலத்துல அதிமுகவோட கோட்டையா வந்து இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினாலுல முன்னாள் முதலமைச்சர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வந்து போட்டியிடும் போது முப்பத்தொன்பது சீட்ல முப்பத்தி ஏழு சீட் அடிச்சாங்க. அதுல சவுத்துல அப்படியே கன்னியாகுமரி தவிர்த்து மீதி எல்லாத்தையுமே அள்ளி தூக்குனாங்க, எல்லாமே அள்ளி எடுத்தாங்க.
கன்னியாகுமரி, தருமபுரி, கன்னியாகுமரி தவிர முப்பத்தேழு
ஸோ அப்படி பார்க்கும்போது அந்த இடத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஓட்டு வித்தியாசமே மூணு லட்சம் நாலு லட்சம் அப்படி இருந்த இடத்துல அந்த ஓட்டெல்லாம் எங்க போச்சு அப்படிங்கிற கேள்வி இருக்கு. இந்த யதார்த்தத்தை வந்து எடப்பாடி அவர்கள் வந்து புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு. இன்னொன்னு அவரை பொறுத்த வரைக்கும் விடாப்பிடியா வந்து இருக்கிறாரு.
ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி உறுதி அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும் பொழுது நாம வந்து இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தோ அல்லது எடப்பாடி அவர்களோ திமுக அணியை ஸ்ட்ராங் பண்ணிட்டாரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா?
இல்ல அது
கூட்டணியை
இல்ல நீங்க சொல்ற ஒரு வேலிடான ஒரு பாயிண்ட், அதை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஆஹ் தமிழ்நாட்டில் வந்து பட்டியலின சமூக மக்களுக்கு எதிரான பல வன்கொடுமைகள் நடக்குதுன்னு சொல்லிட்டு விசிகா கட்சியில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் பலர் வந்து பல போராட்டங்களை முன்னெடுக்கிறது வந்து நம்ம பார்க்கிறோம்.
விசிகா நிறைய பேசுறாங்க. அவர் கட்சி கொடி சம்பந்தப்பட்ட ஒரு அதிருப்தியும் அவருக்கு இருக்கு.
திருமாவளவன் அவர்கள்
ம்
திருமாவளவன் அவர்களும் வந்து இந்த வேங்கைவயல் விஷயமா இருக்கட்டும், இன்னும் இந்த மேல்பாதி கிராமத்துல நடந்த அந்த கோயில் ஆலய நுழைவு போராட்டமா இருக்கட்டும், இன்னும் பல்வேறு விஷயங்கள்ல பட்டியலின சமூகம் வந்து மிகவும் பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு அவர் தொடர்ந்து பதிவு பண்ணி வர்றார். ஆனா இந்த கோரிக்கை எல்லாமே வந்து அரசு கண்டிப்பா நாங்க இது பண்றோங்க, சரி செஞ்சிடறோங்க, நீங்களே கூட்டணி எதிர்த்து நம்ம அரசை வந்து எதிர்த்து நீங்க பேசும்போது அது வந்து திமுக அரசுக்கு ஒரு பெரிய கெட்ட பெயரை வெளியே ஏற்படுது. எதிர்கட்சிகள் எல்லாமே வந்து உங்களை ரொம்ப ப்ரொஜெக்ட் பண்ணி சோசியல் மீடியால இருந்து IT wing எல்லாமே வச்சு ரொம்ப பாருங்க, திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய சிபிஎம், விசிகா, அப்புறம் தமிழக வாழ்வுரிமை கட்சி எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அவங்களே வெறுக்கிறாங்க, இப்ப இவங்களுக்கா திரும்ப ஓட்டு போட போறீங்க அப்படிங்கிற பிரச்சாரத்தை எல்லாம் முன்னெடுக்கிறாங்க, கொஞ்சம் சைலண்டா இருங்க அப்படின்னு வந்து திமுக தலைமையை அவங்க கொஞ்சம் காம்ப்ரமைஸ் தான் பண்ணி போயிட்டு இருக்கு. வேல்முருகன் ஒரு கட்டத்துல என்னன்னா சபாநாயகர் அப்பாவை எதிர்த்தே வந்து பேசினது காரணமா முதலமைச்சரே வந்து சொன்னாரு, நீங்க அதிக பிரசங்கித்தனமா இருக்கு அப்படின்னு சொன்னாரு.
அதிக பிரச்சனையா இருக்கு.
சேகர்பாபு ஒரு மணி மேல போய் முந்திரி கோட்டையான முந்தக்கூடாது அப்படிங்கிற சொன்னாரு. கடும் அப்செட்டை தெரிவிச்சிருந்தார் வேல்முருகன். ஒரு கட்டத்துல என்ன திமுக உள்ள வெளியேற்றுனா நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை வெளியே போறேன்னு சொன்னாரு. ஆனா அவருக்கு ஒரு ஆப்ஷனா வச்சது என்னன்னா எடப்பாடி அணியில தான். அதிமுகவுக்கு போனோம் அப்படின்னா இன்னைக்கு நம்ம திமுக உள்ள ஒரு சீட்டு வாங்கணும்.
டிவிகே ஒரு ஆப்ஷன் இருக்காதா? திரு
டிவி கேக்கு ஒரு ஆப்ஷன் வந்து ஏன் இவங்க ஓபன் பண்ணல அப்படின்னா மக்கள் நல கூட்டணி ரெண்டாயிரத்தி பதினாறுல உங்களுக்கு தெரியும். அதாவது முக்கியமா அந்த மக்கள் நல கூட்டணியை கட்டமைப்பதில் நான்கு பேர் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தவங்க இருந்தாங்க. வைகோ, திருமாவளவன், அப்ப இருந்த சிபிஎம் மாநில செயலர் ராமகிருஷ்ணன், இப்ப இருக்கக்கூடிய சிபிஐ மாநில செக்ரட்டரி முத்தரசன் ஐயா அவர்கள். இவங்க நாலு பேருமே என்ன பண்ணாங்கன்னா, இப்போ திமுக அண்ணா திமுகவுக்கு மாற்றா ஒரு கட்சி வந்து உதயமாகணும், எத்தனை நாளைக்கு தான் இந்த ரெண்டு திராவிட கட்சிகளும் மாறி மாறி ஓட்ட போட போறீங்க, புதுசா ஒரு மக்களை வந்து ஒரு மக்கள் பிரதிநிதி தேர்ந்தெடுத்து நீங்க கோட்டைக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு விதத்தில் முழங்கினாங்க. ஆனா அதுல இருந்து ஜவஹர்லால் அப்புறம் கடைசியில திமுக அணிக்கு போயிட்டாரு.
இல்லை ஒவ்வொருத்தரா பிரிஞ்சு போயிட்டாங்க
அப்புறம் தேமுதிக கிட்ட வந்து பார்த்தாங்க, அவங்க அப்புறம் எந்த கூட்டணியிலும் போகாம இருந்த காரணம் இவங்க போய் நேரடியாக விஜயகாந்த் பேசினாங்க, வர்றேன்ட்டாரு, அவரை முதல்வர் வேட்பாளர் அறிவிச்சாங்க. இந்த ஆறு கட்சியுமே சேர்த்து வாங்கின அந்த ஓட் பர்சன்டேஜ் ஒண்ணு இருக்குல்ல. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்து இடங்களை மக்கள் தேர்ந்தெடுத்ததா கூட இந்த கூட்டணி வந்து அப்படியே இருந்திருக்கும். சரி, ஒரு பத்து இடங்களாவது தேர்ந்தெடுத்திருந்தாங்க அப்படின்னா இவங்க ஏதாவது இது பண்ணியிருப்பாங்க.
ஸோ இப்போ அதுலேருந்து மக்கள் தான் ஃபெயிலியர் அப்படின்னு
ஆனா திருமா அவர்களே வந்து காட்டு மன்னார் கோயில்ல வந்து எண்பத்தி ஏழு ஓட்டுல தோத்து போனார். சோ அந்த கூட்டணியை வந்து மக்கள் ஏத்துக்கல, அதுதான் உண்மை. அப்ப அதிமுக வெர்சஸ் திமுக அப்படிங்கிறதா தமிழ்நாட்டுடைய பிரதான களமா இருந்துச்சு. திமுக வலுவான எதிர்கட்சியா எண்பத்தி ஒன்பது சீட்டை வாங்கி இருந்துச்சு, தொண்ணூத்தாறு கூட்டணியோட உள்ள போனாங்க. சோ அப்படி ஒரு பட்சத்துல இருக்கப்ப அவங்க வந்து கண்டிப்பா யோசிக்கிறாங்க. இப்ப விஜய் அவர்கள் ஒரு தனித்து நின்று ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜ் ஓட்டம் வாங்கிட்டாரு அப்படின்னா இந்த கூட்டணி கட்சிகளுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கும். சரி, நம்மளாம் அங்க போனா ஒரு ஓரளவாவது ஒரு எம்எல்ஏ எம்பி சீட்டை பெற்று நம்ம மக்கள் இதை பண்ணோம்னா இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் வெயிட் பண்ணோம்னா அடுத்த ஆட்சியை கூட பிடிச்சிடலாம்னு சொல்லிட்டு பலம் நிரூபிக்காத விஜயோடு எப்படி போவாங்க அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்தது.
எந்த விதத்திலையும் அண்ணாமலை வந்து அதிமுக கூட்டணி வந்து அவர் வந்து ஏற்படுத்துவதற்கு தடையாக இருப்பார். அவருக்கு ஏதோ விருப்பம் இல்லை போலும். அதனால் அவர் மாற்றுவதற்கான இப்போ அந்த பேச்சு ரெண்டு நாளாக போயிட்டுருக்கு. அப்படி இருக்கிற பட்சத்தில் அவர் மத்திய அமைச்சராக ஆக்கப்படலாம் அப்படின்னு இருக்கு. அது அதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னா ஆல்டர்னேட்டிவாக தமிழ்நாடு பிஜேபி தலைவர் யாராக வருவாங்கன்னு நினைக்கிறீங்க? அவர் கரு முருகானந்தம் அவர்களை ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறதா கூட இன்னைக்கு ஒரு செய்தி வந்தது.
ஓகே, அண்ணாமலை வருவதற்கு முன், அண்ணாமலை வருவதற்கு பின், இந்த ரெண்டு பாகமா பிரிச்சு ஒரு ரெண்டு நிமிஷத்துல முடிச்சிடணும்னு நினைக்கிறேன். ஆஹ் அண்ணாமலை வருவதற்கு முன் எல்முருகன் வந்து இருந்தாரு. அவர் வந்து இந்த வேல் யாத்திரையெல்லாம் அப்படி தூக்கிட்டு எல்லாமே போனாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயே அவரு அண்ணாமலையை வந்து பாத்தீங்கன்னா எல்முருகனை தூக்கிட்டு அண்ணாமலை அங்க கொண்டு வந்து வைக்கிறாங்க. அண்ணாமலை பதவி கிடைச்ச உடனே கோயம்புத்தூர்ல இருந்து ரூட்டு மேப்பை போடுறாரு. எங்க போறாரு? பல்லடம், காங்கயம், கரூர், திருச்சி, இப்படி பெரம்பலூர், விழுப்புரம், சென்னைன்னு இப்படி வர்றாரு. ஒரு ரெண்டு நாள் பயணமா வந்து வர்றாரு. எல்லா தொண்டர்களையும் வந்து சந்திக்கிறாரு. ஆனா அண்ணாமலையோட அந்த எண்மண் எண் மக்கள் யாத்திரையை வந்து பலர் வந்து விமர்சிச்சாங்க.
பயணம்
இதெல்லாம் எங்கப்பா போக போகுது, என்னப்பா இப்படிலாம் சொன்னாங்க. ஆனா அவருடைய ஓட் பர்சன்டேஜ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நிரூபிச்சிட்டாருன்னு தான் சொல்லணும். ஏன்னா எல்முருகன் இருக்கும்போது மூன்றரை சதவீதம் நாலு சதவீதமா இருந்த பாஜகவுடைய வாக்கு அண்ணாமலை வந்த பிறகு என்டிஏ கூட்டணின்னு தனியா அமைச்சு பா அதிமுக கூட தேவையில்ல, நான் தனியா என் அணியை நான் கட்டமைக்கிறேன்னு சொல்லி அவர் தலைமையில பாமக, புதிய நீதி கட்சி, இந்திய ஜனநாயக கட்சி, தமிழ்நாடு மக்கள் முன்னேற்ற கழகம், இது மாதிரி கட்சிகளை எல்லாம் உள்ள அடக்கிட்டு அவர் வந்து பதினெட்டு சதவீத வாக்குகள் வந்து என்டிஏ அணியை சார்பு எடுத்துட்டார். பாஜக மட்டுமே நாலு பர்சன்டேஜ் இருந்த பாஜக பதினோரு பர்சன்டேஜ் வருது. அப்ப அங்க டெல்லி மேலிடம் என்ன பாக்குது? அப்ப அண்ணாமலையால கட்சி வளருது அப்படின்னு சொல்லுது. இப்ப ஃபுல் சப்போர்ட்டை வந்து இவருக்கு கொடுக்குறாங்க, நீங்க இன்னும் தீவிரமா செயல்படுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அவர் வந்து விலகிறதா இல்லை மினிஸ்டர் ஆகிறாரா, என்ன மாதிரியான சோர்ஸ் நமக்கு?
அண்ணாமலை கொடுத்த ஃபைல் என்னன்னா, எடப்பாடி என்னென்னலாம் வந்து பாஜக ஒத்தி பேசியிருக்காரு, எப்படி நான் வந்து கோயம்புத்தூர்ல ஜெயிக்க வேண்டிய நான் வந்து தோத்து போனேன் அப்படிங்கிற எல்லா டேட்டாவையும் கொண்டு போய் கொடுத்துருக்காரு. அண் அதிமுகவுடைய வா வாக்குங்கிறது கூட்டணியோட சேர்த்து இருபத்தி மூன்று சதவீதம். நான் வந்து கட்சி தலைவராக பொறுப்பேற்ற ரெண்டரை வருஷத்துல வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டு சதவீதம் கூட்டணியோட சேர்த்து கொண்டு வந்திருக்கேன். இன்னும் ஒரு ரெண்டு தேர்தல் உழைச்சா போதும், அடுத்து நம்ம எப்படியும் தமிழ்நாட்டுல மிகப்பெரிய ஒரு அளவுல ஒரு முப்பது சதவீதம் வாக்கு வாங்கினோம்னா அடுத்து பெரிய கூட்டணி அமைச்சு ஆட்சியை பிடிச்சிடலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. இன்கேஸ் நீங்க தலைமையை தான் மாத்தணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நான் தலைமைக்கு கட்டுப்படுறேன், தொண்டனா இருக்க விரும்புறேன் அப்படிங்கிறதுல வந்து அமித்ஷா சொல்ல, அமித்ஷா வந்து ரெண்டே சாய்ஸ் கொடுத்துருக்காரு. நீங்க தலைவரா தொடர்றீங்களா இல்லையா அதை மட்டும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அண்ணாமலையோட இது என்னன்னா ஸ்டேட் பிரசிடண்டா இருக்கணுங்கிறத அவருக்குடைய ஆசை. அதற்காகத்தான் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய ஐடி விங்கு, அவருடைய ஆதரவாளர் நிறைய பேர் அண்ணாமலையால் தான் தமிழ்நாட்டில் பாஜக வளர்ந்தது, வேறு யாரால் வளர்க்க முடியும், மீண்டும் வேற யாராவது தலைவரா போட்டாங்க அப்படின்னா
என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க நீங்க?
என்னை பொறுத்த வரைக்கும் அவரு மாற்றுவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகம்னு வந்து சொல்றாங்க. பட் இருந்தாலும் மோடியோட ஒரு செல்ல பிள்ளையா வந்து அண்ணாமலை வந்து இருக்கிறார். அது ரொம்ப ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது. தமிழ்நாட்டுக்கு வந்த உடனே வந்து மோடி அவர்களுடைய கார்ல வந்து ஈஸியா பயணிக்கக்கூடிய நபரா வந்து அண்ணாமலை வந்து இருக்கிறாரு. ஸோ அந்த டிராவலிங்லாம் இருக்கட்டும், அவர் டெல்லியில போய் சந்திக்கிறதா இருக்கட்டும்.
என்ன இருந்தாலும் என்னைக்குமே பிஜேபி, அதுக்கும் குறிப்பாக இந்த பேக்ட்ராப் ஒர்க் பண்ணக்கூடிய ஆர்எஸ்எஸ், அவங்க வந்து இந்த சக்ஸஸ் ஃபார்முலாவை தான். ஏன்னா ஒன் இயருக்கு முன்னால் அந்த முன்னெடுப்பு எடுத்திருக்காங்க. அதனால அவங்க வந்து அவருக்கான ஒரு பெட்டர் ஆல்டர்னேட்டிவ், இங்கே இருக்கிற கொங்கு பெல்ட் மக்கள் சந்தோஷப்படுற மாதிரி ஒரு பெட்டர் ஆல்டர்னேட்டிவ் உட்கார வச்சுட்டு ஏடிஎம்கேவோட கூட்டணி அமைக்க முயற்சி செய்வதற்கு வாய்ப்பு அதிகம் தானே நம்ம எதிர்பார்க்கோம்.
ஆஹ் இதை நான் எப்படி நான் பார்க்கிறேன் அப்படின்னா, கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய அதிமுகவின் இரண்டாம் கட்ட தலைவர்களும் தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அதிமுகவின் இரண்டாம் கட்ட தலைவர்களும் வந்து பாஜக வேணும்னு நினைக்கிறாங்க. வட மாவட்டங்கள், குறிப்பா வந்து சேலத்துக்கு வடக்க, இங்கிட்ட வந்து திருச்சிக்கு வடக்க இருக்கக்கூடிய மாவட்டங்களா இருக்கட்டும், டெல்டா மாவட்டங்களா வந்து பாத்தீங்கன்னா அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அதிமுக நிர்வாகி யாரும் பாஜக அணியை விரும்பல. ஏங்க நீங்க சசிகலா அம்மையார், ஓபிஎஸ், டிடிவி இவங்களை நீங்க ஒண்ணு சேர்த்து நம்ம நின்னாலே நம்ம வந்து ஸ்ட்ராங்கா அடிச்சிடலாங்க. ஆனா செங்கோட்டையன் மூலியமா செக் வைக்கிறாங்க எடப்பாடிக்கு. என்ன அப்படின்னா, நீங்க சீனியர், உங்களுடைய பேச்சே வந்து எடப்பாடி கேட்க மாட்டேங்கிறாரு அப்படிங்கும்போது நீங்களே பொதுச்செயலாளர் போஸ்ட்டுக்கு வந்துருங்க, உங்களை பொதுச்செயலாளர் ஆக்குறோம் அப்படிங்கிற ரீதியில வந்து அவரை சொல்ல, அவரும் பதவிங்கிறது எல்லாத்துக்கும் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது. அந்த கூவத்தூர்ல அவர் ஓகே சொல்லியிருந்தாருன்னா இன்னைக்கு வந்து அதிமுக தலைமை வந்து அவரு தான், தொண்டர்கள் எல்லாமே ஏத்திருப்பாங்க.
கொங்கு வேளாளர் சமுதாயத்தில் முத முதல்ல ஒருத்தர் வந்து சிஎம் ஆயிருக்காரு சிஎம் ஆயிருக்காரு நாம அவர் ஏன் வந்து அதை டிஸ்டர்ப் பண்ணணும்?
ஒரு முக்கியத்துவம்
ஏன்னா அங்கே பணமும் அங்கே இருக்கிற இதுவும் ரொம்ப அதிகம் அந்த சொசைட்டியில்.
அப்படின்னு அண்ணாமலை வந்து செங்கோட்டையனை வந்து தூண்டி விடுறாரு. எப்படிங்க இவருக்கு பாருங்க, நிர்மலா சீதாராமன் அப்பாயின்மெண்ட் கிடைச்சிருது. இன்னொன்னு எம்எல்ஏவா மட்டும்தான் வந்து இருக்கிறாரு செங்கோட்டையன். கட்சியில வந்து ஒரு அமைப்பு செயலாளர், அவ்வளவுதான். பெரிய கட்சி அலுவலகத்தை ஒர்க் பண்ற ஒரு போஸ்டும் கிடையாது. ஒரு எம்எல்ஏவுக்கு இவ்வளவு தூரம் முக்கியத்துவம் பாஜக தருது அப்படின்னா அப்ப செங்கோட்டையனை வச்சு இபிஎஸ் வந்து மிரட்டுறாங்க. ஏங்க உங்க சம்மந்தி இடி கேஸ்ல இருக்காங்க, இன்கம் டேக்ஸ் எல்லாமே இருக்கு, மிதுன் அதாவது சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கு, இன்னும் பல பிசினஸ்ல வந்து பாத்தீங்கன்னா பணம் மாறினதெல்லாம் அவங்க பையன் பேர்லாம் அடிபடுது.
அவங்க பையன் கூட ஒரு கேஸ்ல இருக்கு.
எல்லாத்தையுமே நாங்க நோட் பண்ணி தான் வச்சிருக்கோம். ரெண்டாவது அமித்ஷாவுடைய டேபிள்ல எல்லாமே ரெடியா இருக்கு. நீங்க ஆட்சியில இருக்கும்போது எதிர்கட்சி தலைவராக இருந்த மு க ஸ்டாலின் அவர்கள் கொண்டு வந்த ரெண்டு முறை கொண்டு வந்த அந்த கரப்ஷன் ஃபைல்ஸ் எல்லாமே வந்து எங்கள்கிட்ட தான் இருக்கு, ஆளுநர் எங்கள்கிட்ட தான் அனுப்பிச்சிருக்கிறாரு. இது எல்லாமே ஒண்ணு ஒன்னா எடுத்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட அதிமுகவில இருந்து எட்டுல இருந்து பன்னெண்டு அமைச்சர்கள் மாட்டிக்குவீங்க. ஒழுங்கா நாங்க சொல்றதை நீங்க கேளுங்க அப்படின்னு சொன்னோன்னே எடப்பாடி வேறு வழியே இல்லை, வேற ஆப்ஷனே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இறங்கி போனார். ஆனா அவரை பொறுத்த வரைக்கும் விஜயை நம்ம கூட வச்சுக்கிட்டு ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு இதுல இருக்கிறாரு.
என்ன இருந்துச்சு?
பட் இருந்தாலும் பாஜக இல்லாம அதிமுக, தவெக, பாமக இது மாதிரியான கட்சிகள் வந்து சேர்ந்து எலெக்ஷனை கண்டஸ்ட் பண்ணாலே இது வந்து ஒரு மெகா கூட்டணி தான்.